வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, துர்ஆத்மாவை கொண்டு பெண் மோகனம் செய்வது எப்படி என்று பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த பிரயோகத்தை வந்து மனதைரியம் இருக்கவங்க மட்டும் பண்ணுங்க. சரிங்களா? மீதி பேர் யாரும் பண்ண வேண்டாம். இது வந்து சில ஆபத்துகளை முடியும், பின்விளைவுகளும் இருக்குது. சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு அகோர பிரயோக முறை. சரிங்களா? இது எந்த அளவுக்கு குயிக்காக பலன் இருக்கோ அந்த அளவுக்கு அதிகமான ஆபத்துகளும் இருக்குது. சரிங்களா? இது வந்து மனோதைரியம் இருக்க மட்டும் பண்ணுங்கள். சரி, வாங்க வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணுறதுன்னு. இப்போது அமாவாசை அன்னைக்கு பிணம் எரியும் இல்லையா, அதோட சாம்பலை மண் கலயத்தில் கொஞ்சம் சேமித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? சில பேருக்கு அமாவாசை அன்னைக்கு தெரியறதில்ல. சரிங்களா? இப்போ வந்து முன்னாடியெல்லாம் ஊருக்கு அந்த கோடாங்கிமார்கள் நைட்டு குறி சொல்லிட்டு வருவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தெரியும். சரிங்களா? எந்த ஊரில் எப்போ பிணம் விழப்போகுது. சரிங்களா? ஏன்னா அதை வச்சு தான் அவங்க அந்த தலைச்சம்பிள்ளை மண்டை ஓட்டை வச்சு மை எடுப்பாங்க. அமாவாசை அன்னைக்கு எந்த ஊரில் எங்கே பிணம் விழுகுது அப்படி என்று பார்ப்பாங்க. நம்மள்ட்டையும் அது சில ரகசிய முறைகள் இருக்குது, ஆனால் அதெல்லாம் சொல்லக்கூடாது. சரிங்களா? உங்களுக்கு தெரியும் இல்லையா, அமாவாசை அன்னைக்கு பிணம் எரிஞ்சால் அந்த சாம்பலை கொஞ்சம் மண் கலயத்தில் சேமித்து வச்சுக்கோங்க. இந்த முறையை ரொம்ப பவர்ஃபுல்ப்பாக தைரியம் இருக்கும், கண்டிப்பாக பண்ணுங்கள். ஒரு மணி நேரத்துக்கு ரிசல்ட்டு தெரியும். சரிங்களா? சரி, அமாவாசை அன்னைக்கு அந்த பிணம் எரியுதுலையா, அதோட சாம்பலை மண் கலயத்தில் சேமித்து வச்சுக்கோங்க. சேமித்து வச்சுட்டு ஒரு புதன்கிழமை வெள்ளிக்கிழமை, சரிங்களா, இந்த 2 நாளில் ஏதாச்சும் ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பெண் பாவை செய்யணும். சரிங்களா? களிமண்ணால் பெண் பாவை செய்யுங்க. சரிங்களா? செஞ்சுட்டு அந்த பெண்ணுக்கு உண்டானதெல்லாம் கொடுத்துட்டு, நீங்கள் எந்த பொண்ணை மோகனம் செய்யணுமோ அந்த பெண்ணோட அடையாள பொருள் ஏதாச்சும் ஒன்று வேணும். அப்படி இல்லைன்னா இந்த இது நீங்கள் பண்ணாதீங்க. சரிங்களா? எப்படி சொல்கிறது, மனசை ஒருநிலைப்படுத்தி நான் பண்ணிடுவேன் அப்படின்னா அடையாள பொருள் தேவையில்லை. என்னால் கொஞ்சம் இது பண்ண முடியாது பட்சத்தில் அந்த பொண்ணோட வேர்வைப்பட்ட துணியோ இல்லாட்டி தீட்டுப்பட்ட துணியோ தலைமுடி ஏதாச்சும் ஒன்று வேணும். சரிங்களா? அப்போனா மட்டும்தான் இது வந்து கை மேலே பலன் தரும். இந்த மாதிரி அந்த பெண் பாவை களிமண்ணில் செஞ்சு அந்த பெண்ணோட சம்மந்தப்பட்ட பொருளை அந்த இதில் வைங்க. சரிங்களா? வச்சுட்டு என்ன பண்ணோம்னா, அந்த பன்னி கொழுப்பு இருக்குங்க இல்லையா, பன்னி கொழுப்பை உருக்குனா அந்த நெய் மாதிரி வரும். அதில் விளக்கு போடுங்க. சரிங்களா? உங்களுக்கு முன்னாடி விளக்கு போட்டு நான் ஒரு எந்திரம் சொல்கிறேன், சரிங்களா? முக்கோணம் போடுங்க. மேலே பார்த்து முக்கோணம் போட்டு 3 சைடும் திரிசூலம் போடுங்க. திரிசூலம் போட்டு அந்த பெண் பாவையை அந்த இதில் வைங்க. வச்சுட்டு உங்கள் வடது கையில், சரிங்களா, அந்த சாம்பலை ஒரு கைப்பிடி சாம்பலை எடுத்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை 108 திருப்பு மட்டும் சொல்லிவிட்டு அந்த பெண் பாவையை, சரிங்களா, 108 தடவை சொல்லிவிட்டு அந்த பெண் பாவை மேலே போட்டுட்டு ஒரே ஒரு கூவாத கருங்கோழி, சரிங்களா, அந்த சேவலை அறுத்து அந்த பெண் பாவை மேலே ரத்தத்தை விடுங்க, சரிங்களா? அந்த ரத்தத்தை விட்டுட்டு அந்த கோழியை வந்து அந்த பெண் பாவை மேலே அப்படி சுற்றி மயானத்தில் ஏதாச்சும் ஒரு இடத்துல அந்த கோழியை புதைச்சிருங்க, சரிங்களா? புதைச்சிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம போயிருங்க, சரிங்களா? திரும்பி எக்காரணத்தை கொண்டு திரும்பி பார்த்துடாதீங்க, திரும்பி பார்க்காம போயிருங்க. வீட்டுக்கு போகும்போது மயானம் எல்லையை தாண்டின உடனே அங்கே இருக்க தெய்வதைகள் துஷ்ட சக்திகளுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தால் அறுத்து அந்த கட்டு அந்த இதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனோடனே கல் உப்பு மஞ்சள், சரிங்களா, கல் உப்பு மஞ்சள் போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வழக்கம் போல் உங்கள் இதை நீங்கள் பண்ணலாம். இந்த பிரயோக முறை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பவர்ஃபுல், சரிங்களா? அதிகபட்சமே 1 மணி நேரத்தில் பெண் மோகனம் பண்ணும். இது வந்து சம்மந்தப்பட்டவங்க மட்டும்தான் பண்ண முடியும், சரிங்களா? இதை வந்து உங்களுக்கு ஒரு பெண்ணை பிடிச்சிருக்குன்னா நீங்கள் மட்டும்தான் பண்ண முடியும், சரிங்களா? இப்போ மாந்திரிகம் தொழில் நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் பண்ணக்கூடாது, சரிங்களா? யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் இந்த பிரயோகத்தை பண்ண முடியும். அப்போ தான் கடுகளவும் தப்பாது, சரிங்களா? துல்லியமாக அடிக்கலாம். இந்த பிரயோகம் வந்து கொஞ்சம் தப்பாக பண்ணாலும் உங்கள் உயிருக்கே ஆபத்து வந்துடும். இது வந்து துராத்மா வச்சு பண்ணுறது, சரிங்களாப்பா? முடிஞ்ச அளவுக்கு பார்த்து பண்ணுங்கள். அனுபவம் இல்லாதவங்க இந்த இதை பண்ணாதீங்க, சரிங்களா? இந்த மாதிரி விஷயம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. மாந்திரிகத்தில் ஏகப்பட்ட முறைகள், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதில் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. தைரியம் இருக்கவங்க நீங்கள் பண்ணுங்கள், மித்தபடி எதுவும் இது பண்ண வேணாம், சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.